ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மெயினா தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் மாத பலன். அதுல மெயினான மாசம் ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வாக்கிய முறை எழுதியிருக்கோம், இல்ல திருக்கணித முறைப்படியும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் இந்த குரு சுக்கிரன் டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய கர்ம வினை விலகணும். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பா. அதை தான் பலனை பார்ப்போம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம். பொதுவா இந்த மாசத்துல விசேஷ காலத்தை பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு. அதை பெண்களுக்கு இந்த தாலி பிரிச்சு போகக்கூடிய காலங்கள் ஆடி பெருக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா ஒரு அம்பாள் கோயில்லையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. இதுல அனைவருமே கலந்துக்குங்க. அம்பாளுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, பித்தூர்களை நம்முடைய முன்னோர்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாருமே நல்ல ஒரு அனுகூலமா இறைவனுடைய அருள் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா எல்லா அம்பாள் கோயிலையும் சரி ரொம்ப விசேஷமாக இந்த திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் கூட ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். அதனால இதுலையும் கலந்துக்கிட்டு நல்லா அனுகூலமாக கொண்டாடுங்க. அடுத்து பர வரலட்சுமி விரத பூஜைங்கிறது வருது பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரத பூஜை. மெயினா பெண்களுக்கு எல்லாமே இந்த மாசத்தை பாருங்க ஒதுக்கிற வேண்டியதான். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கும். அடுத்து ஆவணி அவைட்டங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதான் அந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்த தினம் பாத்தீங்கன்னா மூணே முகூர்த்தம் தான். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த மூன்று முகூர்த்தம் தான் அந்த மாசத்துல. மற்றபடி இந்த மாசத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு விசேஷம். இதுல இன்னொரு ஸ்பெஷல்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தான் இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் கடகராசிட்ட நிறைவேற்றது. இவங்க இப்ப குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வர்றதுனால தன்னுடைய குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் கடகராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி சர ராசியா வர்றதுனால இதுலயுமே வேகமாக இயங்கக்கூடிய குணம் இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை கடகத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம எதுலையுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. அந்த லட்சியத்தை அடையணும்ட்டு விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி. இங்க யாரு உச்சமாகிறது? குரு பகவான் உச்சமாகிறாரா? அப்ப குடும்பத்தை ஏன் இவங்க நல்லா எடுத்து பார்ப்பாங்கன்னா அந்த பொறுமையான குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. நல்ல ஒரு பொறுமையான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த கடகராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, கொஞ்சம் தன்மானத்தை பார்ப்பாங்க. ஆனா ஒருத்தர் உதவின்னு வந்துட்டா இவங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது. கடகராசிக்காரங்க மாதிரி யாருமே உதவி பண்ண முடியாது. நல்ல ஒரு டேலண்டான குணம் யாருன்னா கடகராசி தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஏன்னா நீங்க ராசி கடக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. பிறப்பு ஜாதகத்துல பாருங்க, எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒருத்தர் காலையில பிறந்திருப்பாரு, ஒருத்தர் மதியம் பிறந்திருப்பாரு, ஈவினிங் பிறந்திருப்பாரு. இப்ப லக்னங்கள் மாறும் மாறும் பொழுது இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்போ உங்க விதி ஜாதகம் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப பிறப்பு ஜாத தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம்.
அதுக்கு ஏத்தாப்புல பலனும் கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. இப்ப ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலிருந்து உங்க ராசியிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் அந்த சூரிய பகவான் வந்து ரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு சிம்ம ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. அந்த எல்லா கிரகம் அதே பாவத்துல தான் இருக்குது. என்னைய பொறுத்தவரை கடக ராசிக்கு அஷ்டம சனி யாருக்கெல்லாம் அளவில்லாத துன்பத்தை கொடுத்துச்சுன்னு சொல்ல வார்த்தை இல்லை. நிறைய ஒரு துன்பத்தை கொடுத்துட்டுருச்சு, கஷ்டத்தை கொடுத்துருச்சு, பிரச்சனையை கொடுத்துருச்சு. அஷ்டம சனி கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா அந்த கஷ்டத்தை பார்த்தாங்க. சொல்ல வார்த்தை இல்லை. சனி கொடுக்குற ஒரு சில பேர் சனி கஷ்டத்தை கொடுத்துருப்பார், ஒரு சில பேர் யோகத்தையும் கொடுத்துருப்பாரு ஜாதக அடிப்படையில. நான் சொன்ன லக்ன அடிப்படையில. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனி என்ன பண்ணும்னா ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துரும், ஒரு முடிவெடுக்க விடாது, எதிர்பாராத கண்டத்தை கொண்டாந்து காட்டும், நண்பர்கிட்ட எதிரியை மாத்தும். உங்களுக்கு நண்பர்கள் எதிரியா மாறுவான், கூட்டு தொழில் சரியா இருக்காது, பழக்க வழக்கம் நல்லா இருக்காது, எல்லாமே பாருங்களேன். நல்லா பேர் எடுத்திருப்பீங்க, அந்த பேரை கெடுத்துப்பீங்க. வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. சனி பகவான் யார் ஜாதகத்துல சரியில்லாதவங்கலாம் பாருங்க, நான் சொன்ன விஷயம் மாறாது. ஏன் வேலையே நிரந்தரமா நிறைய பேர் கிடைக்கல தெரியுங்களா? கடகராசிக்காரங்க சும்மாவே உட்காந்துருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க, அங்கிட்டு ஓடுறாங்க அங்கிட்டு ஓடுறாங்கன்னு வேலை கிடைக்காம அலையிறாங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கறதும் சரி, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபரும் சரி, வேலை கிடைக்கல, வேற கம்பெனிக்கு இந்தாங்கிறாங்க இந்தாங்கிறாங்க, போக முடியல, ஜாயின் பண்ண முடியல. தொழிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சொல்லிக்கிறாப்ப சாதிக்கிறப்ப இல்லை. இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்துட்டாரு. நிறைய ஒரு பெருசா நம்ம சாதிக்க முடியலங்கிற ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க கடகராசிக்காரங்க. இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கொடுத்துட்டாரு. இனிமேல் வரக்கூடிய காலம் என்னைய பொறுத்தவரையும் பாருங்க, கடகராசிக்கு ரெண்டாம் இடத்துல இவ்வளவு கிரகம் இணையுதுங்க. பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுது என்னைய பொறுத்தவரை.
உங்களுடைய வாழ்க்கையே டோட்டலா மாறுது. எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலனை பார்ப்பீங்க. குடும்பத்துல நல்ல வருமானங்கள் பயங்கரமா இருக்கும். ஏன்னா வருமானத்துக்குள்ள அதிபதியே ரெண்டாம் பாவத்துக்கு வர்றாருங்க. அப்ப வருமானத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? எதிர்பார்த்ததை விட டாப்பா கொடுப்பாரு. வருமானம் எதிர்பார்த்ததை விட டாப்பா கொடுப்பாரு. லாபஸ்தான அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுப்பாரு. நகை மூல பணம் வரலாம், இடம் மூலம் வரலாம், வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், இது எல்லா யோகமும் வருது. பொருளாதார சேர்க்கை கடுமையா இருக்கும் கடகராசிக்கு. ஆனா அஷ்டம சனி தான். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்னங்க அஷ்டம சனில போய் இந்த பலனை நீ சொல்லிக்கிட்டு இருக்க போப்பா அப்படிம்பாங்க. ஜாதகத்துல உங்க லக்ன அடிப்படையில சனி பகவான் நல்லா இருக்கவங்க மட்டும் இதை கேளுங்க, கண்டிப்பா யோகம் இருக்குது. கண்டிப்பா அந்த யோகம் உங்களுக்கு உண்டு. இடம் மூலியமாகவோ வீடு மூலியமாகவோ கண்டிப்பா வீடு கட்டாதவங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிங்க. பரிபூர்ணமான வீடு. லோன் கேளுங்க, வீட்டுக்காண்டி லோன் போய் கேளுங்க, பேங்க்ல போய் கேளுங்க, உடனே சாங்ஷன் ஆகும். வீடு வாழ எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இப்ப வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நிறைய அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகி உங்களுக்கு நிறைய அனுகூலம் வரும். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. மாணவ மாணவிகள் தைரியமா எழுதுங்க எக்ஸாம். இப்ப எழுதுன எக்ஸாம் கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிடும். எழுதக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் சொல்றேன், அரசாங்க வேலை யாருக்கெல்லாம் தடைப்படுதோ அவங்கெல்லாம் இப்ப கிடைச்சிரும். ஏன்னா சூரியன் இரண்டாம் பாவத்துக்கு வர்றார். அப்ப மாணவ மாணவிகள்லாம் லக்னத்தோட சூரியன் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் விடாம எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. அந்த யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கிரும். திருமண தடை நிறைய பேருக்கு இருந்துச்சு பாத்தீங்களா? எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சொல்லிக்கிறாப்புல திருமணத்துல நிம்மதி இல்லை. இனிமே திருமண தடை நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பிரச்சனை குறையும் திருமணத்துல. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா அங்கீகாரமா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதியை பார்க்கறாரு. யார்? சனி பகவானை பார்க்கிறாரு. இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் திருமணத்தில் உள்ள கலகங்கள், ஒரு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, அனுகூலத்துக்கும் நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, ஒரு மருத்துவ செலவு இருக்காது. நிறைய பேர் மனக்குழப்பத்துல ரொம்ப இருப்பீங்க. இந்த குழப்பம்லாம் இருக்காது. மருத்துவ செலவு குறையும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகுங்க. தொழில லாபத்தை பயங்கரமா வைப்பீங்க. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க, வெளிநாட்டை வேலை பார்க்குறோம் சரி, இங்கே வேலை பார்க்குறது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். வேலை உத்தியோகத்தை இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. தொழிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். கமிஷன் துறை நல்லா இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, டீச்சிங் லைனு, அதெல்லாம் கம்ப்யூட்டர் லைன் எல்லாமே பாருங்க இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். குடும்பத்துல உங்களுக்கு அங்கீகாரம், ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் இப்ப அந்த நேரத்துல. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுடைய குணத்துக்கேத்த நல்ல அனுகூலம் கிடைக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்குது. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், வருமானத்துல உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வருது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அரசாங்க வேலையை கொடுக்குறாரு. தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமே எது வந்தாலும் எல்லா காரியத்தையும் நீ ஜெயிக்கக்கூடிய டைம் வருது புனர்பூஷணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், நல்லா உழைப்பாங்க. எல்லா விஷயத்தையும் நல்லா உழைப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இந்த அஷ்டம சனி இவங்களை ஆட்டி படைச்சிச்சு. இனிமே அந்த கஷ்டங்கள் குறையும், குறைஞ்சிரும். ஏன்னா சனி பகவான் எட்டாம் வக்ரம் ஆகிறதுனால குறைஞ்சு நல்ல அனுகூலமாகிறது வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு குருவோட சாரத்தில் போற பெருமண்டை போனால் டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வருமானம், செல்வங்கள் கொஞ்சம் திடீர் லாபத்தை கொடுப்பார். வேலை உதவி உயர்ப்பதை கொடுப்பார். தொழில் நல்ல அனுகூலத்தை கொடுப்பார். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நல்ல ஒரு எதிர்காலத்துல ஒரு ஜெயிக்கக்கூடிய டைமிங் வருது. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட, இரும்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே யோகத்தை சூப்பராக வச்சு கொடுக்குறாரு. அடுத்து ஆயில் நேச்சர்ல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலி, நல்லா டேலண்டான குணம் இருக்கும். எதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, தன்மையான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா பேசுவாங்க. ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே வருமான சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல வருமான இன்கம் நல்லா ஒரு பெருக்கி கொடுக்குறாரு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்தை சார்ந்த விஷயம் அனுகூலமா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. இடம் சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ், வழக்கு, ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வேலை தொழில மாற்றம், படிப்புகள் நல்ல அனுகூலம், அரசாங்கம் மூலம் உதவிகள், அரசியல் மூலமா உதவிகள், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. Commission agency, I T I field, share marketing, computer சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கு. வரக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன் மிகப்பெரிய ஒரு அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.